சீமானை கைது செய், கைது செய், கைது செய், கைது செய். சீமானை கைது செய், சீமானை கைது செய். அனுமதியா, அனுமதியா?
திருப்பூரை சார்ந்த ரிதன்யா அவர்கள் வந்து வரதட்சணை கொடுமை காரணமாக தற்கொலை செய்து கொள்கிறார். அது சார்ந்த கேள்வி ஒன்று பத்திரிகையாளர்களால அண்ணன் சீமான் அவர்கள்ட்ட கேட்கப்படுது. அதற்கு வந்து பதிலளித்த அண்ணன் சீமான் அவர்கள் வந்து, மாதர் சங்கங்கள்லாம் எங்க, கொக்கைனை போட்டுட்டு கஞ்சாவை இழுத்துட்டு டாஸ்மாக்ல சரக்க வாங்கி குடிச்சிட்டு மயக்கத்துல இருக்காங்களா அப்படிங்கிற ஒரு கேள்வியை முன்வைக்கிறாரு. இதற்கு வந்து எதிர்வினையாற்ற இந்த ஜனநாயக மாதர் சங்கம் காவல் ஆணையர் அலுவலகத்துல அண்ணன் சீமான் அவர்கள் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று புகார் அளிக்கிறாங்க. அந்த புகாரை வலியுறுத்தி ஒரு மாபெரும் போராட்டம் சென்னையில நடைபெற்றிருக்கு. மாபெரும் போராட்டம் தான், ஆனா அதுல கலந்துகிட்டது வெறும் பத்து பேர் தான். இதற்கிடையே நாம் தமிழர் கட்சியுடைய மகளிர் பாசறை வந்து கோவையில மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டத்தை நடத்துறாங்க. ரிதன்யா அவர்களுடைய மரணத்திற்கு நீதி வேண்டும் அப்படின்னு. அதுல வந்து பேசிய சீமான் அவர்களுடைய தங்கை கார்த்திகா அவர்கள், இந்த மாதர் சங்கத்தை மானங்கட்ட சங்கம் அப்படின்னு சொல்லி நாக்க புடிங்கிட்டு சாவற மாதிரி கேட்டிருக்காங்க. ஜனவரியில நாற்பது பாலியல் வன்கொடுமை வழக்கு, மார்ச்ல வந்து இருபத்தி ஆறு பாலியல் வன்கொடுமை வழக்கு, இந்த வருடத்துல வந்து மொத்தமா எடுத்துக்கிட்டோம்னா நூறு பாலியல் வன்கொடுமை வழக்கு. இதுக்கெல்லாம் மாதர் சங்கம் குரல் கொடுக்காம போராடாம மணியாட்டிக்கிட்டு இருந்தீங்களா அப்படிங்கிற கேள்வியையும் முன் வச்சிருக்காங்க.
மாதர் சங்கம் அது ஒரு மானங்கெட்ட சங்கம். ஜனவரி நாற்பது பாலியல் வன்கொடுமை, மார்ச் இருபத்தி ஆறு பாலியல் வன்கொடுமை. இந்த ஆண்டு முழுக்க எப்படி இதுக்குள்ள நூறு பாலியல் வன்கொடுமை வழக்குகள் பதியப்பட்டிருக்கும். நான்கு நாலாம் வகுப்பு படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு ஆசிரியர்கள் பாலியல் வன்கொடுமை செய்யறாங்க. நடவடிக்கை என்ன ஒன்றும் இல்ல. சிதம்பரம் அரசு கல்லூரியில படிக்கக்கூடிய பிள்ளைக்கு அறிவாளரே பாலியல் வன்கொடுமை செய்யறான். இது வரைக்கும் மாதர் சங்கம் பண்ண வேலை என்ன? ஒரு மண்ணாங்கட்டியும் கிடையாது.
தமிழ்நாட்டுல பெண்களுக்கு எதிரான பாலியல் குற்றங்களும் குழந்தைகளுக்கு எதிரான பாலியல் வன்முறைகளும் தினசரி நடந்து வருது. இப்ப கூட ஒரு இரண்டு நாட்களுக்கு முன்னாடி ஒரு பச்சிளம் குழந்தைய வாயை பொத்தி ஒருத்தன் வந்து தூக்கிட்டு போய் பாலியல் வன்கொடுமை பண்ணியிருக்கான். அவன் யாரு அப்படின்னு சொல்லி கண்டுபிடிக்க முடியாம போலீஸ் வந்து திணறிட்டு வர்றாங்க. அதுக்கெல்லாம் இந்த மாதர் சங்கம் என்கிற மானங்கட்ட சங்கம் போராட்டம் நடத்துச்சா அப்படின்னு கேட்டா கிடையாது. ஆனா அண்ணன் சீமான் அவர்களுக்கு எதிராக இதுங்க வந்து போராட்டம் நடத்துங்க நடத்துதுங்க. அதுல என்ன சொல்லுதுங்க அப்படின்னா, கைது செய் கைது செய் பொம்பளை பொறுக்கி சீமானை கைது செய் அப்படின்னு சொல்லி கோஷங்கள் வந்து முன்வைக்கப்படுது. இந்த அண்ணன் சீமான் அவர்களை வந்து பொம்பளை பொறுக்கி பெண்களுக்கு எதிரான நபர் அப்படின்னு சொல்லி கட்டமைக்கணும் அப்படின்னு துடிக்கிறவங்க யாருன்னா இந்த திமுகவை சேர்ந்த ஆபாச ஐடி விங்ல இருக்கக்கூடிய நபர்கள் தான். அவனுங்க தான் வந்து அண்ணன் சீமான் அவர்களை அந்த மாதிரி கட்டமைக்கணும் அப்படின்னு சொல்லி யோசிப்பானுங்க, பண்ணுவானுங்க.
அந்த திமுக ஆபாச ஐடி விங்குக்கும் இந்த மானங்கெட்ட மாதர் சங்கத்துக்கும் என்ன வித்தியாசம்? திமுகவுடைய கைப்பாவையாக, திமுகவுடைய ஒரு கூலிப்படையாக இந்த மானங்கெட்ட மாதர் சங்கம் செயல்படுது அப்படிங்கிறதுல எனக்கு எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை.
அதே மாதிரி அசிங்கப்பட்டு நிக்குது இந்த மாதர் சங்கம் என்கின்ற மானங்கட்ட சங்கம்.
இந்த மாதர் சங்கம் என்கிற மானங்கெட்ட சங்கத்தை சேர்ந்த குமாரி பேபிகளை தூக்கி போட்டு கும்மாங்குத்து குத்த வேண்டிய நேரம் வந்துருச்சு. அண்ணன் சீமான் அவர்களுடைய புகைப்படத்தை வந்து எரித்து போராட்டம் பண்ணக்கூடிய நீங்க திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சியில அண்ணா யூனிவர்சிட்டிக்குள்ள புகுந்து ஒரு பெண்ணை ரேப் பண்ண ஞானசேகரனுக்கு எதிராக என்ன போராட்டம் பண்ணீங்க? ஞானசேகரனுடைய புகைப்படத்தை எரித்து போராட்டம் பண்ணீங்களா? பண்ணல. இதே திராவிட முன்னேற்ற கழகத்தை சார்ந்த ஒரு பிரமுகர், தெய்வ செயல் என்று பெயர், அவன் ஒரு மாணவிய கல்யாணம் என்கிற பேர்ல ஏமாத்தி அந்த பெண்ணை டார்ச்சர் பண்ணி உடம்பெல்லாம் கடிச்சு சித்திரவாதை பண்ணி வச்சிருந்தானே, அந்த பெண் வந்து புகார் கொடுத்தப்போ எந்த விதமான ஒரு ஆக்ஷனும் அந்த நபருக்கு எதிராக எடுக்கலையே. அந்த பெண் வந்து கண்ணீர் விட்டு ஒவ்வொரு சேனலா போய் பேசி அந்த பொண் தனித்து நின்று போராடிய பொழுது அந்த பெண்ணுக்கு ஆதரவாக நீங்க பாதிக்கப்பட்ட அந்த ஒரு பெண்ணுக்கு ஆதரவாக அந்த குற்றச் செயலில் ஈடுபட்ட தெய்வ செயலுடைய போட்டோவை எரிச்சு போராட்டம் பண்ணீங்களா? இல்ல. அடுத்து ஒரு பிஞ்சு குழந்தை என்றும் பாராமல் தமிழ்நாடு முழுவதும் குழந்தைகள் வந்து பாலியல் குற்றங்களுக்கு ஆளாக்கப்படுகிறார்களே, அவங்க அவங்களெல்லாம் வந்து பாதிப்புக்கு உள்ளாக்குன இந்த காம கொடூரர்களுடைய புகைப்படங்களை எரிச்சு நீங்க போராட்டம் பண்ணீங்களா? பண்ணல. அடுத்து சென்னையை சார்ந்த பத்து வயது சிறுமி, பத்தே வயதான சிறுமி ஒரு காவல்துறை அதிகாரியால மயக்க ஊசி போடப்பட்டு அந்த சிறுமி வந்து பாலியல் துன்புறுத்தலுக்கு ஆளாக்கப்பட்டதாக அவங்க வீட்டுல இருக்கிறவங்கெல்லாம் இறங்கி வந்து ரோட்ல நின்று போராடினாங்களே, அந்த போராட்டத்திற்கு ஆதரவு தெரிவிச்சு மாதர் சங்கங்கள் களத்துல குதிச்சு போராடி கிழிச்சிங்களா? இல்ல. அந்த குற்ற செயல்ல ஈடுபட்ட அந்த காவல்துறை அதிகாரியுடைய புகைப்படத்தை எரிச்சு போராட்டம் பண்ணீங்களா? இல்ல. ஸ்ரீமதி வழக்குல ஸ்ரீமதிக்கு வந்து காதல் இருந்திருக்கு, ஒரு பையன் அந்த பொண்ணு காதலிச்சுதான் இறந்து போச்சு அப்படின்னு சொல்லி சூசைடு அப்படின்னு சொல்லி கதையை மூடினானுங்களே, அங்க போய் நீங்க போராட்டம் பண்ணி கிழிச்சிங்களா? இல்ல. இப்படி நீங்க எதுக்குமே போராட்டம் அப்படின்னு பண்ணதில்லை. நீங்க போராட்டம் பண்ணி கிழிச்சதெல்லாம் சிலம்பரசன் அவர்கள் வந்து போட்ட பீப் சாங்குக்கு தான் எதிராக போராட்டம் அப்படிங்கிற பேர்ல தமிழ்நாடு முழுவதும் நீங்க இறங்கி கொந்தளிச்சிங்க. அதை தவிர்த்து நீங்க வேற எந்த விதமான பெண்கள் நலம் சார்ந்த பிரச்சனைகளுக்கும் குரல் கொடுக்கவில்லை அப்படிங்கிறது தான் நூற்றுக்கு நூறு நிதர்சனமான உண்மை. நீங்கெல்லாம் அண்ணன் சீமான் அவர்களை பொம்பளை பொறுக்கின்னும் அவருடைய புகைப்படத்தை எரிச்சு கால்ல போட்டு மிதிச்சு போராட்டம் பண்றதுக்கு உங்களுக்கெல்லாம் என்ன தகுதி இருக்கு அப்படின்னு நான் கேட்கிறேன். அப்போ மாதர் சங்கங்கள் மானங்கெட்ட சங்கங்களாக மாறிவிட்டது. ஆளுங்கட்சிகளுக்கு க அடியாள் வேலை பார்க்கறதுக்கும் கூலிப்படையாக செயல்படுறதுக்கும் மட்டும்தான் இந்த மாதர் சங்கங்கள் தமிழ்நாட்டில் இயங்கி வருது அப்படிங்கிறத அண்ணன் சீமான் அவர்கள் மூலமாக, அண்ணன் சீமான் அவர்கள் வந்து ஒரு தீர்க்க தரிசி. அவர் ஒரு பிரச்சனையை கையில் எடுத்தா அந்த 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 துறை சார்ந்து என்னென்ன பிரச்சனைகள் இருக்கு அப்படிங்கிறத வந்து நீங்க அம்பலப்பட்டு நிக்கிறது நீங்க, சீமான் கிடையாது. அண்ணன் சீமான் அவர்கள் வந்து உங்களை அம்பலப்படுத்தியிருக்காரு, எக்ஸ்போஸ் பண்ணியிருக்காரு. நீங்க வந்து ஒரு செயலற்ற ஒரு பிணம் அப்படிங்கிறத வந்து எக்ஸ்போஸ் பண்ணியிருக்காரு. நீங்க இது வரைக்கும் எந்த விதமான பெண்கள் பிரச்சனைக்கும் குரல் கொடுத்ததே இல்லை. எத்தனை குற்றவாளிகளுடைய புகைப்படத்தை எரிச்சு நீங்க போராட்டம் பண்ணியிருக்கீங்க? சரியான தைரியம் இருந்துச்சுன்னா சரியான தைரியம் இருந்துச்சுன்னா இந்த பாலியல் பொறுக்கிகள் இருக்காங்கல்ல திமுகல, இந்த ஞானசேகரன், இந்த தெய்வ செயலு, இவங்க மாதிரியான ஆட்களுடைய புகைப்படத்தை வந்து எரிச்சு போராட்டம் பண்ணி காட்டிருங்க பார்ப்போம். அண்ணன் சீமான் அவர்கள் வந்து அவரை எரிச்சு போராட்டம் பண்ணலாம், அவரை வந்து என்ன வேணாலும் அசிங்கமா பொம்பளை பொறுக்கின்னு பேசலாம், அதெல்லாம் கேட்கறதுக்கு நாதி இல்லை, கேட்கறதுக்கு ஆள் இல்லைன்னு நீங்க நினைச்சிட்டு உட்காந்துருக்கீங்க. காலம் மாறும், காட்சிகளும் மாறும். அன்று இதற்கெல்லாம் நீங்கள் பதில் சொல்ல வேண்டிய கட்டாயத்திற்கு தள்ளப்படுவீங்க அப்படிங்கிறத சொல்லி கொண்டு இந்த காணொலி பதிவை முடிக்கிறேன். நிறைய பேருக்கு கொண்டு போய் சேருங்க. இந்த மாதர் சங்கம் என்கிற மானங்கட்ட சங்கத்தினுடைய லட்சணம் என்ன அப்படிங்கிறத நாடும் நாட்டு மக்களும் தெரிந்து கொள்ளட்டும். அடுத்த ஒரு காணொலி பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
செங்குருதி சேயோனே வங்கோடிய வேலோனே செவ்வளரி தோளோனே எங்குடிய காப்போனே.